எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி மார்க்கெட் எப்படி இருந்துச்சு அப்படின்றத பார்ப்போம். First global market. Global மார்க்கெட்டை பொறுத்த வரையும் நல்ல ஒரு பாசிட்டிவ் ஓப்பனிங்கில் தான் இருந்துச்சு வெள்ளிக்கிழமை. அதுக்கப்புறம் க்ளோசிங்கும் நல்ல பாசிட்டிவ் க்ளோசிங்கில் இருந்துச்சு. அதுக்கேற்ற மாதிரி நம்ம மார்க்கெட்டும் ஒரு நல்ல பாசிட்டிவ் ஓப்பனிங்கில் இருந்துச்சு. பட் க்ளோசிங் பெரிய பாசிட்டிவ்லாம் கிடையாது. மார்க்கெட்டு நெகட்டிவ்ல தான் க்ளோஸ் ஆகிருக்கு. ஆல்மோஸ்ட் நல்ல ஒரு ஒன் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் கிட்ட ஓப்பன் ஆகி அதுக்கப்புறம் அது டவுன் ஆயிருச்சு. பட் ஒன் முதல் ஒன் ஹவரில் நல்ல வாலட்டாலிட்டி, அது டவுன் ஆனதுக்கப்புறம் ஒரு கன்சாலிடேஷன் மாதிரியே ரேஞ்ச் பவுண்ட் அடிச்சுட்டே இருந்துச்சு. கடைசியில் டவுனில் வந்து க்ளோஸ் ஆயிருச்சு. மார்க்கெட் க்ளோசிங்கை பொறுத்த வரையும் பெரிய பாசிட்டிவ்லாம் ஒன்றும் கிடையாது. பேங்க் நிஃப்டியும் அதே மாதிரி தான். இனிஷியலாக நல்ல ஒரு வாலட்டாலிட்டி, பாசிட்டிவ் ஓப்பனிங் ஆகி திரும்பி நல்லா ஆகி போய் திரும்பி டவுன் வந்து அப்படி இப்படி கன்சாலிடேஷனில் போய் கடைசியில் டவுனில் வந்து க்ளோஸ் ஆயிருச்சு. இண்டெக்ஸஸை பொறுத்த வரையும் நல்ல ஒரு கன்சாலிடேஷனில் தான் இருக்குது எல்லா இண்டெக்ஸுமே. ஏன்னா லாஸ்ட் வீக்கு ரெண்டு நாள் கிட்ட ட்ரெண்ட் அடிச்சதுன்னு நினைக்கிறேன். திங்கள் செவ்வாய் ட்ரெண்ட் அடிச்சது. அதுக்கப்புறம் வெள்ளிக்கிழமை டவுன் சைடில் வேறு ட்ரெண்ட் அடிச்சது. ஸோ இன்றைக்கி ஒரு கன்சாலிடேஷனில் இருக்குது. நாளைக்கும் இதே மாதிரி கன்சாலிடேட் ஆகிட்டு திரும்பி ஏதாவது ஒரு சைடில் ட்ரெண்ட் அடிக்கலாம். அதுவும் இல்லாமல் எப்படி இருக்குது போகுது தெரில. இந்தியா விக்ஸ் வேறு கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ தான் ஏறிட்டு வருது. எலெக்ஷன் ஃபியர் வந்து இப்போ தான் மார்க்கெட்டுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக புரியுதுன்னு நினைக்கிறேன். யூஸ்வலாக கொஞ்சம் நான் சொன்ன மாதிரி மார்ச் மாதமே ரியாக்ஷன் கொடுத்துரும். பட் இப்போ ஏப்ரல் மாதம் தான் அந்த ரியாக்ஷனை கொடுக்குது. கொஞ்சம் லேட் ரியாக்ஷன் தான் compare to past year. But okay அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இன்றைக்கி பேங்க் எக்ஸ் எக்ஸ்பைரியும் இருந்துச்சு. இதில் பெரிய ஸ்பைக்லாம் இன்றைக்கி எதுவும் இருந்த மாதிரிலாம் தெரியல. ஸோ ஓரளவுக்கு டீசெண்டாக தான் இருந்துச்சுன்னு நினைக்கிறேன் இந்த எக்ஸ்பைரி. ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டை பொறுத்த வரையும் நிஃப்டியில் ஸ்டில் கால் ஆப்ஷன் ரைட்டிங் ரொம்ப அதிகமாக தான் இருக்குது. ஈவன் இன்ட்ராடேலையும் இன்றைக்கி நிறைய கால் ஆப்ஷன்ஸ் ரைட்டிங் தான் அடித்து வச்சிருக்காங்க. புட் ஆப்ஷன் ரைட்டிங் வந்து டுவெண்ட்டி டூ ஃபோர் ஹண்ட்ரட்ல இருக்குது. ஸோ டுவெண்ட்டி டூ ஃபைவ் ஹண்ட்ரட்லேயும் ஸ்டேடல்ஸ் இருக்குது. ஸோ டவுன் சைடில் வந்து டுவெண்ட்டி டூ த்ரீ ஹண்ட்ரட் தான் டவுன் சைடு நினைக்கிறேன். அப் சைடில் வந்து டுவெண்ட்டி த்ரீ செவன் ஹண்ட்ரட் நினைக்கிறேன். இந்த வீக் பார்ப்போம் எங்கே இருக்குது அப்படின்னு. நெக்ஸ்ட்டு பேங்க் நிஃப்டி. பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரையும் பேங்க் நிஃப்டியில் ஃபார்ட்டி நைன் தௌசண்ட் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஸ்டேடல்ஸ் இருக்குது. அப் சைடில் forty nine five hundred, down சைடில் ஃபார்ட்டி எயிட் ஃபைவ் ஹண்ட்ரட் இந்த ரேஞ்ச்குள்ளே இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. பட் மார்க்கெட் ஏதாவது ஒரு சைடு ட்ரெண்டு பிடிச்சதுன்னா எல்லாமே மாறிடும்ன்றது நம்மளுக்கு தெரியும். பட் ஓகே அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அதே மாதிரி இன்றைக்கி பிஎஸ்யூ ஸ்டாக்ஸ்லாம் கொஞ்சம் டவுன் ஆயிடுச்சு. ரொம்ப நாளாக பிஎஸ்யூ ஸ்டாக்ஸ் ரொம்ப ட்ரெண்ட் ஆகிட்டு இருந்த ஸ்டாக்ஸு நிறைய ஸ்டாக்ஸ் கொஞ்சம் டவுன் ஆயிருச்சு. வேறு எதுவும் பெருசாக மார்க்கெட்டில் இன்றைக்கி இருந்த மாதிரி தெரில. ஸோ பிஎஸ்யூ ஸ்டாக்ஸ் மட்டும் லைட்டாக டவுன் வாங்குற மாதிரி தெரியுது. ரொம்ப நாள் கழிச்சு இந்த மாதிரி பிஎஸ்யூ இண்டெக்ஸே எனக்கு தெரிஞ்சு ஒரு மூன்றரை பர்சன்டேஜ் கிட்ட டவுன் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ மார்க்கெட்டில் இன்னும் பிஎஸ்யூலாம் ட்ரெண்டு கண்டினியூ ஆகுதா இல்லை ஸ்டாப் ஆக போதான்றது தெரில, பார்ப்போம். நெக்ஸ்ட்டு பொசிஷன்ஸுக்கு போயிடுவோம். ஸோ பொசிஷன்ஸை பொறுத்த வரையும் பெருசாக ஒன்றும் கிடையாது. இந்த மிட் கேப்பு நிஃப்டி வந்து ஆல்ரெடி நான் எடுத்து வச்சிருந்தது தான். ஸோ வெள்ளிக்கிழமையே சொல்லியிருந்தேன் இதில் இருபதாயிரரூவா மேக்ஸிமம் லாஸ், அதை அப்படியே ஹோல்டு பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு. ஸோ அந்த பொசிஷனை இன்றைக்கி ஹோல்டு பண்ணேன். மார்க்கெட் மேலே வந்தால் காசு கொடுக்கும்னு நினச்சேன். ஒரு ஒரு percentage mid cap Nifty. But இன்றைக்கி மிட் கேப் நிஃப்டி மேலேயே வரல. ஸோ க்ளோஸ் பண்ணிட்டேன். இது நாற்பத்தொம்பதாயிரரூவா காமிக்கிறது வந்து பொசிஷன் ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணது அந்த வெள்ளிக்கிழமை டிரான்சாக்ஷன்லாம் பண்ணி அது பாதி கன்சோலுக்கு போயிருச்சுன்னு நினைக்கிறேன். அதனால் அப்படி காமிக்குது. ஸோ ஆக்சுவல் லாஸ் வந்து இதில் இருபதாயிரரூவா கிட்ட லாஸ் புக் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு பேங்க் நிஃப்டி பேங்க் நிஃப்டியில் இந்த பொசிஷன் அப்பத்துலேருந்தே வச்சுருக்கேன். நான் சொல்லியிருந்தேன் கரண்ட் வீக்கை ஷார்ட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் வீக்கை இது பண்ணி வச்சுருக்கேன். இங்கே ப்ரீமியம் டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஃப்யூச்சரில் எயித்து மேக்கு வந்து அதிகமாக இருக்குது, நாற்பத்தொம்பதாயிரத்தி இருபத்தொன்னும் ஃபிஃப்டீன்த் மே வந்து நாற்பத்தெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு இருக்குது அப்படின்னு இருந்தேன். போன வாரம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டு ஃபியூச்சரில் தான் டிஸ்கவுண்ட் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கேயும் ஓரளவுக்கு ஆல்மோஸ்ட்டு கொஞ்சம் குறைஞ்சிட்ட மாதிரி தான் தெரியுது. எனக்கு என்னன்னு தெரில, கரண்ட்டு வீக்கில் மட்டும் புலிஷாக நல்லா ப்ரீமியம் இருக்குது, நெக்ஸ்ட் வீக்லலாம் ப்ரீமியம் ரொம்ப கம்மியாக இருக்குது கரண்ட் வீக்கை கம்பேர் பண்ணும்போது. ஸோ மார்க்கெட்டு நெக்ஸ்ட் வீக்குக்கு ஏதாவது வேறு பிளான் வச்சுருக்குதா தெரில. மோஸ்ட்லி இந்த மாதிரி ப்ரீமியம் இருந்தாலே நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் இது ஒரு ரேர் கேஸ் அப்படின்னு. இந்த மாதிரி இருந்தாலும் கரெக்டாக இருந்தாலும் கொஞ்ச நாளில் கரெக்ட் ஆகிடும். பட் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஆகல, அஞ்சாயிரரூவா தான் ப்ராஃபிட் இருக்குது. ரன் டைமில் பதினெட்டாயிரரூவா வரையும் போச்சு ப்ராஃபிட்டு. பட்டு ஓரளவுக்கு திரும்பி திரும்பி ப்ரீமியம் டிஸ்கவுண்ட்லேயே தான் இருக்குது நெக்ஸ்ட் வீக்கில். இது எப்போ சிங்க் ஆகும் அப்படின்றது தெரில, வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ சிங்க் ஆகலைன்னா இந்த பொசிஷன் நல்ல லாஸ்ட்டில் கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கரண்ட் வீக்கும் நெக்ஸ்ட் வீக்கும் சிங்க் ஆகாம ஓடிச்சு அப்படின்னா கண்டிப்பாக ரிஸ்கில் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் ஸ்டில் இருந்தாலும் ஹோல்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். மேக்ஸிமம் ஒரு இருபதாயிரரூவா தான் போவோம், அதுக்கு மேலே இதில் எதுவும் போகாத போகாதுன்னு. பேங்க் நிஃப்டியில் சாரி பேங்க் எக்ஸ் பேங்க் எக்ஸில் ஒரு புட் பட்டர்ஃப்ளை எடுத்து வச்சிருந்தேன். அதுவும் ஒன்றும் பெருசாக ஒர்க் அவுட் ஆகலை. ஸோ அதில் கொஞ்சம் டெபிட் கொடுத்து வச்சிருந்தேன், அதை க்ளோஸ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் அதே மாதிரி ஃபின் நிஃப்டியில் கால் பட்டர்ஃப்ளை எடுத்து வச்சிருந்தேன். ரெண்டு சைடும் மார்க்கெட் போவோம், அங்கேயே நின்றுட்டுனால இன்றைக்கி எந்த பொசிஷனும் ஒர்க் அவுட் ஆகலை. பட் அதெல்லாம் சின்ன சின்ன டெபிட்ஸ் தான், அதனால் க்ளோஸ் பண்ணிட்டேன். நாற்பத்தி நாலு ரூபா ஒரு நேரத்தில் லாஸு, ஒன்று இரநூத்தி இருபத்தி நாலு ரூபா லாஸு. இது இந்த இருபதாயிரரூவா. அதுக்கப்புறம் நிஃப்டியில் வந்து ஒரு அயன் ஃப்ளை போட்டு வச்சுருந்தேன், அதுலேயும் ஒன்றும் வரல. ஆக்சுவலாக சொல்லணும் அப்படின்னா அந்த அயன் ஃப்ளை பார்த்தீங்க அப்படின்னா டுவெண்ட்டி டூ ஃபோர் ஃபிஃப்டி, இது செகண்ட் ஹாஃபில் தான் போட்டேன். டுவெண்ட்டி டூ ஃபோர் ஃபிஃப்டி போட்டு வச்சிருந்தேன். அதுக்கப்புறம் அதை கீழே எட்ஜ் பண்ணி வச்சிருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு புட் கேலண்டரும் போட்டு வச்சிருந்தேன். டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் கரண்ட் வீக்கை செல் பண்ணிட்டு நெக்ஸ்ட் வீக்கை பை பண்ணி வச்சிருந்தேன். அதில் தான் ஆக்சுவலாக லாஸு. லாஸுன்னா அதில் ஒரு எட்டாயிரரூவா கிட்ட லாஸு. எக்ஸ்பெக்ட் பண்ணது மார்க்கெட் மேலே போகும் அப்படின்னு, பட் மார்க்கெட் மேலேயே போகல. எல்லாருக்கும் தெரியும் மார்க்கெட்டு கீழே வந்துருச்சு நல்லாவே. ஸோ அதனால் அதில் ஒரு சின்ன லாஸு. ஏ எழுநூற்றம்பது குவான்டிட்டி போட்டு வச்சிருந்தேன்னு நினைக்கிறேன். ஆர்டர் புக்கை பார்த்தா தெரியும். ஸோ டோட்டலாக இன்றைக்கி பண்ண பொசிஷன் எல்லாம் இதான். ஸோ எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிட்டேன். வெறும் பேங்க் நிஃப்டி மட்டும் வச்சுட்ருக்கேன். ஏன்னா பேங்க் நிஃப்டியில் எதுவும் பெரிய ரிஸ்க்கே கிடையாது, அதில் அதனால தான் வச்சுருக்கேன். அதுக்குன்னு ரிஸ்க்கே கிடையாதுன்ட்டு இல்லை, பட் அதுவும் ரிஸ்க்கில் மாறலாம். இன்னும் டிஸ்கவுண்ட் ஏறிச்சு அப்படின்னா கரண்ட் வீக்குக்கும் நெக்ஸ்ட் வீக்குக்கும் ரிஸ்க்கில் போகலாம். ஸோ எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிட்டேன். தேவையில்லாத பொசிஷன்ஸ் தான் சொல்லணும். ஏன்னா எதுவும் பெருசாக கை கொடுக்கல. நானும் பெருசாக ஏதாவது ஒரு சைடில் ரிஸ்க் எடுத்து இல்லை டெபிட் கொடுத்து அடித்தா தான் ஒர்க் அவுட் ஆகும்னு நினைக்கிறேன். பட் பார்ப்போம், இன்னும் பொறுமையாக தான் போயின்னு இருக்கேன். எதுவும் பெருசாக எடுக்கிற மாதிரி தெரில. ப்ரோக்கரேஜ் மட்டும்தான் டெய்லியாக அவனுக்கு ஒரு மூவாயிரம் மொய் எழுதினுக்கிறேன். ஸோ ஏன்னா இவ்வளோ பொசிஷன் எடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக, ஏன்னா லைக் நம்மளோட சைஸிங் கொஞ்சம் அதிகம். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பட்டர்ஃப்ளை போட்டாலே அதோட டிரான்சாக்ஷன் அதிகமாக போயிடும். ஸோ எல்லோரும் ப்ரோக்கரேஜ் மட்டும்தான் பார்ப்பாங்க. ப்ரோக்கரேஜ்ன்னும் போது ஆயிரரூவா தான் வரும். நம்மளோட டிரான்சாக்ஷன் பார்த்திங்க அப்படின்னா டேர்ன் ஓவர் அடித்து தூக்கிடும். அதுக்கப்புறம் அதுக்கு எஸ்டிடி போட்டு விட்ருவான். ஸோ அது போட்டானாலே ப்ரோக்கரேஜை தாண்டி அதுவே சாப்பிட்டு போயிடும். ஸோ பெரிய பெரிய Capital வச்சுருக்கும் போது அது ஒரு தொல்லை. லைக் பெரிய பெரிய ப்ரீமியத்தை ஹேண்டில் பண்ணக்கூடாது. ஏன்னா இந்த முந்நூறுரூவா ப்ரீமியம் ஹேண்டில் பண்ணோம் அப்படின்னா டர்ன் ஓவர்லாம் ரொம்ப ஹெவியாக இருக்கும். ஸோ அது ஒரு பெரிய டிஸ்அட்வான்டேஜ் பெரிய Capital வச்சிருக்கும் போது. அதுக்கு தான் மோஸ்ட்லி நிறைய பேர் ஓடிஎம்ஸ் ஆப்ஷனை வச்சு டீல் பண்ணிவிட்டு ஈஸியாக முடிச்சுட்டு போயிடுவாங்க. ஒரு மாதம் ஓடிஎம்மை செல் பண்ணால் கூட இவ்வளோ பெரிய டிரான்சாக்ஷன் வராது, முந்நூறுரூவா டிரான்சாக்ஷன். ஸோ அதனால் இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பட் ஸ்டேடலில் ட்ரேட் பண்ணுறவங்க நிறைய பேர் இதெல்லாம் சொல்லவே மாட்டாங்க. ஏன்னா ஸ்டேடலில் ட்ரேட் பண்ணும்போது அதுக்கு நிறைய டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது. அது ப்ரோக்கரேஜே பாதி சாப்பிட்டு போயிடும். ஸோ பெரிய பெரிய கேபிட்டலை வச்சு ட்ரேட் பண்ணும்போது, அதுவும் சின்ன கேபிட்டலாக வச்சு ட்ரேட் பண்ணோம் அப்படின்னா, அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் பண்ணி ட்ரேட் பண்ணோம் அப்படின்னா அது நல்லாவே சாப்பிடும். ஸோ அதுவும் கொஞ்சம் தொல்லையாக தான் இருக்குது. பட் பார்ப்போம், ப்ராஃபிட் வந்துச்சு அப்படின்னா அது கரெக்டாக செட் ஆகிடும். பட் ப்ராஃபிட் வராத வரையும் அவனுக்கு தண்டமாக கொடுக்குற மாதிரி தான் தெரியும். பார்ப்போம் இது எப்படி போகுது அப்படின்னு. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Thank you.